ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
பொள்ளாச்சி ரோட்டுல ஒரு பொண்ணு நின்னா மேட்டுல, கைய கூட காட்டல, நான் இறங்கி போனா மாட்டல, நான் இறங்கி போனா மாட்டல. பொள்ளாச்சி ரோட்டுல ஒரு பொண்ணு நின்னா மேட்டுல. வண்டியத்தான் நிறுத்துனேன், அவளை நானும் துரத்துனேன், கண்டு பிடிச்சு மிரட்டுனேன், போட்டு காட்டுக்குள்ள உருட்டுனேன், போட்டு காட்டுக்குள்ள உருட்டுனேன். எந்திரிச்சு முறைக்கிறா, தூக்கி போட்டு மிதிக்கிறா, கையா கால ஒடிக்கிறா, என்னை கட்டி வச்சு அடிக்கிறா, என்னை கட்டி வச்சு அடிக்கிறா. பொள்ளாச்சி ரோட்டுல ஒரு பொண்ணு நின்னா மேட்டுல, கைய கூட காட்டல, நான் இறங்கி போனா மாட்டல, நான் இறங்கி போனா மாட்டல. வண்டியத்தான் எடுக்கிறேன், அவளை விட்டு விட்டு பறக்கிறேன், கொஞ்ச தூரம் போய் நினைக்கிறேன், திரும்ப வந்து அழைக்கிறேன், அவளை திரும்ப வந்து அழைக்கிறேன். என்ன பார்த்து சிரிக்கிறா, கிட்டவான்னு அழைக்கிறா, கைய பிடிச்சி இழுக்கிறா, கட்டி பிடிச்சி முறுக்குறா, மறுபடி கட்டி பிடிச்சி முறுக்குறா. பொள்ளாச்சி ரோட்டுல ஒரு பொண்ணு நின்னா மேட்டுல, கைய கூட காட்டல, நான் இறங்கி போனா மாட்டல, நான் இறங்கி போனா மாட்டல. பொள்ளாச்சி ரோட்டுல ஒரு பொண்ணு நின்னா மேட்டுல.